Hi, வணக்கம் எல்லாருக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Hope you all doing great. And இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரீடிங் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் இல்லாமல் உங்கள் பர்சன் எப்படி இருக்காங்க? ஓகே, நீங்கள் இல்லாமல் உங்களோட பர்சன் லைஃப் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஓகே, நீங்கள் நோ கான்டாக்டில் இருக்கலாம், செப்பரேஷனில் இருக்கலாம், சைலண்ட் ஃபேஸில் இருக்கலாம். பட் உங்கள் பர்சன் கூட நீங்கள் இப்போ கான்டாக்டில் இல்லை. நீங்கள் இல்லாமல் உங்கள் பர்சனோட லைஃப் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். Okay, King of Swords, the Sun, Eight of Cups reversed, Six of Pentacles, Ace of Wands, Devil, Four of Wands, Lovers, Judgement, The Fool. Bottom of the deck, Knight of Wands. Okay, நீங்கள் இல்லாமல் உங்கள் பர்சனோட லைஃப் இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் இந்த ரீடிங்கில் நாம் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு ஜென்ரல் ரீடிங், ஜென்ரல் கலெக்டிவ்ஸ்க்கான ஒரு ரீடிங். ஓகே, யாருக்காகவும் ஸ்பெசிஃபிக்காக இல்லை. உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா எடுத்துக்கலாம், ரீசனேட் ஆகலை அப்படின்னா இது உங்களுக்கான ரீடிங் இல்லை. ஓகேங்களா? Okay, let's start.
Okay, first வந்து அவங்களோட மென்டல் ஸ்டேட் இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, King of Swords and the Sun card வந்திருக்கு. ஓகே, ஸோ வெளியில் பார்க்கும்போது அவங்க எப்படி இருப்பாங்க அவங்களோட பர்சன் அப்படின்னா, ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருக்க மாதிரி தெரியும், ரொம்ப லாஜிக்கலாக இருக்க மாதிரி தெரியும். நான் ஃபைன் தான் அப்படிங்கிற மாதிரி, ரொம்ப அவங்க உண்டு அவங்க வேலை உண்டு, அவங்க எதை பற்றியும் வரி பண்ணாத மாதிரி அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி தான் அவங்க வெளியே காட்டிகிட்ருக்காங்க. ஓகே, பட் அது வந்து ஆக்டிங் தான். சன் கார்டு இருக்குது இல்லையா, ஸோ பிஸியாக இருக்கிற மாதிரி, நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன், எனக்கு எந்த வரிசும் இல்லை, எனக்கு என்னோடய வேலையை பார்க்கவே டைம் சரியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு எனர்ஜி, அந்த மாதிரியான ஒரு ஆட்டிடியூட் தான் காட்டிகிட்ருப்பாங்க. ரொம்ப ஹாப்பியாக பிஹேவ் பண்ணுற மாதிரி இருக்கும் அவங்க பண்ணுறது. ஆனால் இது வந்து ஹாஃப் ட்ரூத்து தான். ஓகேங்களா? Sun and King of Swords வந்தது ஒரு என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஒரு கண்ட்ரோல்டு ஹாப்பினஸ் தான் அது. ஓகேவா? ஃபீலிங்ஸை வந்து சப்ரஸ் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். ஓகே, ஃபீலிங்ஸை வந்து சப்ரஸ் பண்ணுறாங்க, ஹேட் பண்ணுறாங்க. ஸோ அவங்க வந்து நடிக்கிறாங்கங்கிறது தான் வந்து உண்மை. வெளியில் வேணால் வந்து நான் ஸ்ட்ராங்காக இருக்கேன்னு காட்டிக்கிறாங்க, உள்ளுக்குள்ளே அது வெளியில் வந்து நான் ஸ்ட்ராங்காக இருக்கேன், நான் ஹாப்பியாக இருக்கேன், நான் எனக்கு என் டைம் ரொம்ப பிஸியாக இருக்கேன், எனக்கு டைம் இல்லை மற்றதை பற்றிலாம் யோசிக்க அப்படிங்கிற மாதிரி நடந்துக்கிறாங்கன்னா, நடிக்கிறாங்க அப்படின்னா அவங்க உள்ளுக்குள்ளே என்ன மாதிரியான ஃபீலிங்ஸில் இருப்பாங்கன்னு பாருங்கள். ஓகே, அவங்களோட ஒரிஜினல் ஃபீலிங்ஸ், உண்மையான ஃபீலிங்ஸை, ட்ரூத்தை வந்து சப்ரெஸ் பண்ணுறாங்க, ஹேட் பண்ணுறாங்க. ஓகே, ஸோ நீங்கள் இல்லாமல் உண்மையிலேயே அவங்க என்ன ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னா, எயிட் ஆஃப் கப்ஸ் பார்த்தோன்னா ரிவர்ஸில் வந்திருக்கு. ஓகே, அண்ட் இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்களால மூவ் ஆன் ஆக முடியல. எமோஷ்னலி ரொம்ப ஸ்ட்ரக் ஆகியிருக்காங்க. அவங்களால வந்து வேறு எதையுமே யோசிக்க முடியல. ஆனால் வெளியில் நடிக்கிறாங்க. ஓகே, எவ்வளோ ட்ரை பண்ணாலும் உங்கள் தாட்ஸ் வந்து அவங்கள ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது. உங்கள் தாட்ஸ்லேருந்து வெளியே போகணும், எமோஷ்னலி உங்ககிட்டேருந்து டிட்டாச் ஆகணும் அப்படிங்கிற தாட் வந்து அவங்களுக்குள்ளே இருக்குது. பட் ஸ்டில் என்ன தான் ட்ரை பண்ணாலும் அவங்களால அவங்க நினைக்கிறத செய்ய முடியல. உங்களோட தாட்ஸ் ரொம்ப அவங்கள டிஸ்டர்ப் பண்ணிகிட்ருக்கு. ஓகேங்களா? உங்களை விட்டு அவங்களால மூவ் ஆன் பண்ண முடியலை. எமோஷ்னலி உங்கள் கூட அட்டாச்சாக தான் இருக்காங்க. எமோஷ்னல் டிட்டாச்மெண்ட் அவங்களால பண்ண முடியலை. ஓகே, அவங்க வந்து I'm done அப்படின்னு வேணால் சொல்லலாமே தவிர உள்ளுக்குள்ளே வந்து வெளியில் வந்து I'm done, I'm okay வெளியே காட்டிக்கலாம். பட் இன்சைடு வந்து நோ I'm not அப்படின்ற ஒரு ஃபீலில் தான் அவங்க இருக்காங்க. ஓகே, ஸோ அடுத்து பார்த்தோன்னா சிக்ஸ் ஆஃப் பென்டக்கிள்ஸும் வந்திருக்கு. இந்த கார்டோட எனர்ஜி என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்க வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் கிவ் அண்ட் டேக் வந்து இம்பேலன்ஸ்டாக இருந்திருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க. ஓகே, கிவ் அண்ட் டேக் வந்து இம்பேலன்ஸ்டாக இருந்திருக்கு, ரெசிப்ரோசிட்டி இல்லை. நீங்கள் யாரோ ஒருத்தர் மட்டுமே, அதாவது நீங்கள் மட்டுமே கொடுத்துட்டு இருந்திருக்கலாம், அவங்க திருப்பி கொடுக்காம ரிசீவராக மட்டும் இருந்திருக்கலாம். ஓகே, நீங்கள் போ நீங்கள் மட்டுமே எஃபோர்ட் போட்டுட்டு இருந்திருக்கலாம், அவங்க வந்து எந்த ஒரு எஃபர்ட்டுமே போ போடாமல் இருந்திருக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு இம்பேலன்ஸ்டான ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இது இருந்திருக்கு அப்படிங்கிறது அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. நீங்கள் கொடுத்த எஃபர்ட், ஓகே, அவ்வளோ எஃபர்ட் போட்டாங்க, நம்ம தான் மிஸ் பண்ணிட்டோம் அப்படிங்கிற ஒரு குற்ற உணர்ச்சியுமே அவங்களுக்குள்ளே இருக்குது. ஓகேங்களா? ஸோ நான் ஈக்குவலாக வந்து பிஹேவ் பண்ணலை, இந்த ரிலேஷன்ஷிப்பை ஈக்குவலாக ட்ரீட் பண்ணலை, ஈக்குவலாக நான் வந்து கிவ் பண்ணலை, ஒன்லி ரிசீவ் மட்டும்தான் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற ரியலைசேஷன் அவங்களுக்குள்ளே இருக்குங்கிறது இந்த சிக்ஸ் ஆஃப் பென்டக்கிள்ஸ் மூலயமா தெரியுது. ஓகே, ஸோ அவங்க வந்து ரொம்ப ரெக்ரெட்டில் தான் இருக்காங்க. வேர்ட்ஸ் இல்லாமல் அந்த eight of pentacles, sorry eight of cups reversed and six of pentacles கண்டினியூஸாக வர்றது வந்து அவங்க வந்து ஒரு ரொம்ப ரெக்ரெட், ஒரு வேர்ட்ஸ் இல்லை, பேசுகிறதுக்கு வேர்ட்ஸே இல்லை, அந்த ஒரு ரெக்ரெட் எனர்ஜியில் இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் தான். ஓகே, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ace of wands and the devil வந்திருக்கு. ஸோ இது ரெண்டுமே என்ன அப்படின்னா உங்ககிட்ட ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான ஃபிசிக்கல் அட்ராக்ஷன் அவங்களுக்கு இருக்குது. ஓகே, ரொம்ப ஃபிசிக்கலி வந்து நீங்கள் உங்களை வந்து அவங்க ரொம்ப நீங்கள் அவங்களுக்கு தேவைப்படுறீங்க. ஓகேங்களா? ஸோ அப்சஷன் லெவல் கனெக்ஷன் தான் இது அப்படிங்கிற மாதிரியான ஒரு energy. Ace of wands and the devil ரெண்டுமே சேர்ந்து வந்திருக்கிறதுனால அட்டாச்மெண்ட் வந்து இன்னும் பிரேக் ஆகலை. ஓகே, அவங்களால தான் டிட்டாச்சே ஆக முடியலையே எமேஷ் எமோஷ்னலி, அப்புறம் எப்படி அட்டாச்மெண்ட் வந்து பிரேக் ஆகும்? ஸோ இன்னுமே அட்டாச்மெண்ட் இருக்குது. ஸோ அவங்களுக்கு வந்து எமோஷ்னலி உங்ககிட்ட வந்து டிட்டாச் ஆக முடியல, அண்ட் ஃபிசிக்கலி நீங்கள் வந்து அவங்களுக்கு ரொம்ப தேவைப்படுறீங்க. இதுக்கு முன்னாடி உங்களோட ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு ரொம்ப ஒரு ஒரு ரிலே ஃபிசிக்கல் ரிலேஷன்ஷிப் வரைக்குமே போயிருந்திருக்கலாம். ஓகே, பட் சடனாக ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஏதோ ஒரு ப்ராப்ளம், ஏதோ உங்கள் பர்சன் உங்களை ரொம்ப அலட்சியப்படுத்தியிருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஒரு விஷயத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்கலாம். சடனாக ஏதோ ஒரு ஒரு இஷ்யூ நடந்து ரெண்டு பேருமே விலகி இருக்கலாம் இப்போது. ஓகே, விலகி இருக்கலாம். பட் பெயின்ஃபுல்லாக தான் இருக்கீங்க ரெண்டு பேரும். ஆனால் உங்கள் பர்சன் நீங்கள் நீங்கள் வந்து அவங்கள அவாய்ட் பண்ணிட்டீங்க. அவங்களோட ஏதோ ஒரு பிஹேவியர் புரி பிடிக்காம நீங்கள் அவங்கள அவாய்ட் பண்ண மாதிரி இருக்குது. உங்களுக்குள்ளேயும் பெயின் இருக்குது. ஓகே, பெயின் இருக்குது. பட் ஸ்டில் உங்கள் பர்சன் வந்து அவங்க சைலண்ட்டாக இருந்தாலுமே அவங்க வந்து ரொம்ப உங்களை வந்து மிஸ் பண்ணுறாங்க. ஓகே, எமோஷ்னலி அண்ட் ஃபிசிக்கலி அப்படிங்கிறது தெரியுது. ஸோ அவங்கள இந்த டெவில் கார்டுமே சொல்கிறது என்னென்னா, இன்னுமே நீங்கள் வந்து அவங்கள ரொம்ப அவங்க தலையில் உட்காந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்ருக்கீங்கிறது தான். ஓகேவா, அவங்கள வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ண அவங்க ரொம்ப ட்ரை பண்ணுறாங்க. ஓகே, அவங்க வந்து உங்களை பற்றி நினைக்காம இருக்கணும், உங்களை பற்றி யோசிக்காமல் இருக்கணும்னு டிஸ்ட்ராக்ட் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் முடியலை. ஓகே, அண்ட் ஒரு ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அவங்க ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்ககிட்ட வர மாதிரியே ஒரு ஒரு எனர்ஜி அவங்களுக்குள்ளே க்ரியேட் ஆகுது. எங்கே போனாலுமே அது கடைசியாக அந்த பாயிண்ட் வந்து உங்ககிட்ட நிற்கிற மாதிரி தான் அவங்களுக்கு இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து திரும்பவும் உங்ககிட்ட வரணுங்கிற ஆசைகள் இருக்குது அடி மனசில் அப்படிங்கிறது இந்த கார்டு மூலயமா ஒரு அட்ராக்ஷன் அண்ட் டிசையர் வந்து இன்னுமே இருக்குங்கிறது இந்த கார்டு மூலயமா தெரியுது. ஓகேங்களா, அடுத்து வந்து ஃபோர் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு, தி லவ்வர்ஸ் கார்டும் வந்திருக்கு. ஸோ அவங்க வந்து நீங்கள் இல்லாமல் இருக்க முடியாதுங்கிறத ரியலைஸ் பண்ணுறாங்கங்கிறது தெரியுது. இது ஒரு சோல் லெவல் கனெக்ஷன்ற ஃபீல் அவங்களுக்குள்ளே வந்துருச்சு. ஸோ ஃப்யூச்சர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அவங்க இமேஜின் பண்ணி பார்க்குறாங்க. ஃபோர் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறதுனால ஃப்யூச்சர் லைஃப் வந்து எப்படி இருக்கும், நம்மளோட ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தால் நம்மளோட எதிர்காலம் எப்படி இருக்கும், நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும், நமக்கு ரெண்டு பேருக்கும் ஒரு ஸ்டேபிளான லைஃப் பாசிபிள் தானே அப்படிங்கிற மாதிரியான திங்கிங்லாம் இருக்குது அவங்களுக்கு. ஒரு மனசில் வந்து ஒரு டிசிஷன் எடுக்க முடியாத சுச்சுவேஷனில் இருக்காங்க. டிசிஷன் வந்து இன்னும் பெண்டிங்கில் தான் இருக்குது. இன்னுமே கம்ப்ளீட்டாக ஒரு கிளாரிட்டி அவங்களுக்கு இல்லை. ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு டிசிஷன் எடுக்கிறதுக்கு அவங்க இப்போ வரைக்கும் ரெடியாக இல்லை. ஓகேங்களா, ஒரு பெண்டிங்கில் தான் இருக்குது. அண்ட் அவங்களுக்கு வந்து ஒரு சோல் கனெக்ஷன் ஃபீல் இருந்தாலுமே டிசிஷன் இன்னும் எடுக்க முடியல. ஓகே, லவ்வர்ஸ் கார்டு வந்து சோல் கனெக்ஷன் சோல்மேட்டுங்கிறத கன்ஃபார்ம் பண்ணுது. பட் இன்னுமே வந்து ஒரு டிசிஷன் வந்து அவங்களால எடுக்க முடியல. அந்த சாய்ஸ் வந்து நீங்கள் தாங்கிறத அவங்களால கட் அண்ட் ரைட்டாக சூஸ் பண்ண முடியல. ஓகேங்களா, ஸோ அவங்க வந்து ஒரு ஃப்ரீடமாகவும் இருக்க முடியல அவங்களால. உங்கள் கூட கமிட்மெண்ட்டுக்கும் ரெடியாக இல்லை. ஸோ ஃப்ரீடம் அண்ட் கமிட்மெண்ட்டுக்கு நடுவில் வந்து மாட்டிக்கிட்டு இருக்காங்க இப்போது. ஒரு பக்கம் சுதந்திரமாக இருக்கணும் அப்படின்னு தோணுது, அதை நினச்சி தான் அவங்க உங்களை விட்டு விலகியிருக்காங்க. அந்த ஒரு விஷயத்தில் தான் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே பிரிவு வந்திருக்கலாம். அவங்க வந்து அவங்களுடைய ஃப்ரீடமை தான் வந்து ப்ரையாரிட்டி கொடுத்துருக்காங்க. ஓகே, அவங்களோட ஃப்ரீடம்க்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ரிலேஷன்ஷிப்க்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல. அதனால் உங்களுக்குள்ள ப்ராப்ளம் வந்திருக்கலாம். அதை தொடர்ந்து இது இப்போ ஒரு நோ கான்டாக்டில் செப்பரேஷனில் இருக்கீங்க, ஒரு சைலண்ட் ஃபேஸில் இருக்கீங்கன்ற மாதிரியான ஒரு எனர்ஜி தான். பட் ஸ்டில் அவங்களுக்கு உங்கள் கூட உங்களை மறக்க முடியல, உங்கள் கூட கமிட்மெண்ட் லாங் டேர்ம் கமிட்மெண்ட்டுக்கும் ரெடியாக இல்லை. ஃப்ரீடமும் வேணும், லாங் டேர்ம் கமிட்மெண்ட்டும் வேணும். ஆனால் ஏதாவது ஒன்று தான் இதில் கிடைக்கும் அவங்களுக்கு. ஓகே, இந்த ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இதில் ஏதாவது ஒன்று தான் கிடைக்கும். அதனால் எதை சூஸ் பண்ணுறதுன்னு தெரியாத மாதிரி ஒரு கொஞ்சம் டிஸ்டர்ப்டாக இருக்காங்கங்கிறது தான் இந்த கார்ட்ஸ் மூலயமா தெரியுது. ஸோ அடுத்து ஜட்ஜ்மெண்ட் கார்டும் வந்திருக்கு அப்படிங்கிறதுனால ஒரு பெரிய ரியலைசேஷன் வரப்போகுது, ஒரு அவேக்கனிங் மூமெண்ட் அவங்க லைஃப்பில் இருக்குது. ஓகேங்களா, அவங்க வந்து பாஸ்ட் மிஸ்டேக்ஸை நினச்சி ஒரு செல்ஃப் கொஷின் கேட்பாங்க, செல்ஃப் ஜட்ஜ்மெண்ட் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா, இதை இப்படியே விட்டோம் அப்படின்னா இந்த லைஃப் லாங் நம்ம இப்படியே தான் ரெக்ரெட் பண்ணிகிட்ருக்கணுங்கிற மாதிரியான ஒரு ரியலைசேஷனுக்கு வராங்க. அதாவது நீங்கள் நோ கான்டாக்டில் இப்போ இருக்கீங்க, இப்படியே பேசாமலே இருந்துட்டோம் அப்படின்னா நம்ம தான் இப்போ ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த ஃபீல், இந்த வருத்தம் வந்து, இந்த ரெக்ரெட் வந்து லைஃப் லாங் நமக்கு கண்டினியூ ஆகிடும். ஸோ இதை வந்து இப்படியே விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு ரியலைசேஷனுக்கு அவங்க வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா, ஸோ அதுதான் இந்த கார்டு மூலயமா தெரியுது. என் ஜட்ஜ்மெண்ட் வந்து அவங்களுக்கு அவங்களோட கர்மா வந்து உங்ககிட்ட அவங்கள திரும்பவும் கொண்டு வந்து சேர்க்க போகுதுங்கிற மாதிரி தான் ஜட்ஜ்மெண்ட் கார்டு. ஏன்னா அவங்க அவ்வளோ சீக்கிரம் உங்ககிட்டேருந்து போயிட முடியாது. எமோஷ்னலி ரொம்ப அட்டாச்சாக இருக்காங்க. சோல் லெவல் கனெக்ஷன் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக கர்மா உங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சிரும், யூனிவர்ஸ் உங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சிருங்கிறது தான் இந்த ஜட்ஜ்மெண்ட் கார்டு மூலயமா நமக்கு கன்ஃபார்ம் ஆகுது. ஓகே, அண்ட் ஃபைனலாக பார்த்தோன்னா தி ஃபூல் கார்டு வந்திருக்கு. ஓகே, இந்த கார்டுமே வந்து ஒரு ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்குது அவங்கக்கிட்ட, பயமும் இருக்குது. ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டெப் நம்ம எடுத்துடலாம், இப்படியே விட்டுறக்கூடாது, ஃபஸ்ட்டு ஸ்டெப் நம்ம எடுப்போம், அவங்க வராட்டி என்ன நம்ம மூவ் பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு தாட் அவங்களுக்குள்ளே இருக்குது. பட் வந்து அது நம்ம மூவ் பண்ணி போனால் என்ன மாதிரி ரிஸ்க் வரும் அப்படிங்கிற திங்கிங்கும் இருக்குது. ஸோ ஓவர் திங்க்கும் பண்ணுறாங்க. ரிஸ்க்கு எடு ரிஸ்க்குனா எப்படி இருக்கும், என்ன நடக்கும், எப்படி இன்சல்ட் பண்ணிடுவாங்களா, இல்லை அக்செப்ட் பண்ணுவாங்களா, அந்த மாதிரி. ஆனால் ஒரு காண்டாக்ட் பண்ணணுங்கிற மைண்ட் செட்டில் தான் இருக்காங்க. அந்த ஐடியா வந்து அவங்க மைண்டில் இருக்குது. கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணணும், இப்படி விட்டுறக்கூடாதுங்கிற அந்த தாட் வந்து ரிப்பீட்டடாக அவங்க மைண்டில் வந்துக்கிட்டே இருக்குங்கிறது தான் இந்த ஃபுல் கார்டு நமக்கு கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஓகே, அண்ட் அடுத்து பார்த்தோம் அப்படின்னா பாட்டம் ஆஃப் the deck வந்து நைட் ஆஃப் வான்ஸ் வந்திருக்காங்க. ஓகே, இந்த கார்டு சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா கண்டிப்பாக ஒரு சடன் அர்ஜ் இருக்குது. ஓகேவா, கண் திடீர்னு உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க, ஒரு இம்பல்சிவ் மெசேஜ் அவங்கக்கிட்டேருந்து வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே, எமோஷ்னல் வேவில் தான் இந்த காண்டாக்ட் இருக்கும். ஓகேங்களா, பிளான் பண்ணிலாம் வந்து உங்களை காண்டாக்ட் பண்ண மாட்டாங்க. ஒரு ஒரு எமோஷன் ட்ரைவன் ஆக்ஷனாக இருக்கும் அவங்களோட இது. ஓகே, சடனாக ஏதோ ஒரு திங்கிங், ஏதோ ஒரு ஃபீல் டக்குன்னு உங்களை காண்டாக்ட் பண்ணிவிடுவாங்க. ஓகே, அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி தான் இந்த நைட் ஆஃப் வான்ஸ் வந்து நமக்கு சொல்கிறாங்க. ஸோ ஒரு பிளான் பண்ணிலாம் உங்களை காண்டாக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை. சடனாக ஒரு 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 எமோஷன் ஸ்பீடில் ஏதோ ஒரு காண்டாக்ட் உங்ககிட்ட வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? உங்களை காண்டாக்ட் பண்ணிடுவாங்க உங்கள் பர்சன் அப்படிங்கிறது தான். ஸோ ஃபைனலாக இந்த கார்ட்ஸ் மூலயமா நமக்கு யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் இல்லாமல் அவங்க வந்து வெளியில் ஓகே மாதிரி ஆக்ட் பண்ணுறாங்க, வெளியில் ரொம்ப ஹாப்பியாக ஆக்ட் பண்ணுறாங்க. நான் நான் வந்து ஹாப்பியாக இருக்கேன், நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன், எனக்கு எந்த கவலையும் இல்லை, எதை பற்றியும் நான் வரி பண்ணலை அப்படின்ற ஒரு எனர்ஜியை காட்டுறாங்க. பட் உள்ளுக்குள்ளே ரொம்ப ஸ்டக்காகி இருக்காங்க. ரொம்ப ஒரு struggling, internally stuck with you அப்படிங்கிறது தான் கரெக்டாக இருக்கும். ஓகேவா? Externally okay, but internally stuck with யூங்கிறது தான் கரெக்டாக இருக்கும். இந்த கார்ட்ஸ் மூலயமா உங்கள் பர்சனோட எனர்ஜியை நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னா. அண்ட் அட்ராக்ஷனும் இருக்குது உங்ககிட்ட, அதே மாதிரி எமோஷ்னல் பாண்டிங் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஓகே, ஃபிசிக்கல் அட்ராக்ஷனும் இருக்குது, அதே இடத்துல எமோஷ்னல் பாண்டிங்கும் இருக்குது. ஓகே, அவங்க வந்து ஒரு டிசிஷன் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்டில் இருக்காங்க. பட் பெண்டிங்கில் ஹோல்டில் வச்சுருக்காங்க. ஏதோ ஒரு பயம் இருக்குது, ஏதோ ஒரு விஷயம் அவங்களால ஒரு ஃபார்வர்ட் ஸ்டெப் எடுக்க முடியல. ஆனால் ஃபார்வர்ட் ஸ்டெப் எடுக்கணும் அப்படிங்கிற ஐடியா மைண்டில் ஃப்ரீக்வெண்ட்டாக வந்துக்கிட்டே இருக்குது. ஓகே, அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கிற மாதிரி தெரியுது. ஸோ அவங்க அவங்கள ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்காங்க உங்களை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த கார்ட் மூலயமா யூனிவர்ஸ் சொல்கிறது, நீங்கள் இல்லாமல் அவங்களால தனியாக நீங்கள் இல்லாத ஒரு ஃப்யூச்சரை அவங்களால இமேஜின் பண்ண முடியல. அவங்களுடைய ஃப்யூச்சர் வந்து உங்கள் கூட தான்ங்கிறது தான் இந்த நோ கான்டாக்ட் பீரியடில் கூட அவங்க இமேஜின் பண்ணிகிட்ருக்காங்கங்கிறது தான் இந்த கார்ட்ஸ் மூலயமா நமக்கு ஸ்பிரிட்ஸ் சொல்லியிருக்காங்க. ஓகே, அவங்க வந்து இன்னுமே உங்களை இழக்கலை, உங்களை விரு உங்களை மிஸ் பண்ணலை. ஓகே, மிஸ் பண்ணலை இந்த சென்ஸ் உங்களை இழக்கலை. ஓகே, ஆனால் அவங்களோட நிம்மதியை உங்களை இழக்கலை, உங்கள் கூட நோ கான்டாக்டில் இருக்கிறதுனால அவங்களோட நிம்மதியை இழந்துட்டாங்கங்கிறது இது மூலயமா நமக்கு யூனிவர்ஸ் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஓகே, உங்களை விட்டு போயிட்டு நிம்மதியாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம்னு நினச்சாங்க. பட் அவங்களால கொஞ்சம் கூட டிட்டாச் ஆக முடியலை. உங்கள் கூட பேசாமல் இருந்தாலும் முழுக்க முழுக்க உங்களை தான் நினச்சிட்டு இருக்காங்க. ரொம்ப டிஸ்டர்ப்டாக இருக்காங்க. ஒவ்வொரு டைமும் உங்ககிட்டேருந்து கான்டாக்ட் வருமா வராதான்ற எதிர்பார்ப்போடு தான் அவங்க இருக்காங்க. ஓகே, ஸோ இது வந்து ஒரு டெம்ப்ரவரி ஃபேஸ் இல்லை. ஓகேங்களா? ஒரு அவங்களோட இன்டர்னல் கான்ஃப்ளிக்ட் வந்து அந்த இன்னர் கான்ஃப்ளிக்ட் வந்து ஒரு பீக்குக்கு போயிட்டுருக்கு. ஓகே, ஸோ அந்த ஒரு பீக்குக்கு போனதுக்கப்புறம் கண்டிப்பாக கர்மா வந்து அவங்கள உங்ககிட்ட சேர்த்துரும். யூனிவர்ஸ் வந்து ஜட்ஜ்மெண்ட் ஆக்டிவ்ல ஜட்ஜ்மெண்ட் கார்டு வந்திருக்கு, கர்மா ஆக்டிவேட் ஆகிருக்குங்கும்போது ஒரு சோல் கனெக்ஷன் இது அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக அவங்கள திரும்ப கொண்டு வந்து உங்ககிட்ட சேர்த்துருவாங்க. ஓகே, எல்லாமே ஒரு ஒரு எக்ஸ்ட்ரீம் வரைக்கும் தான் போகும். அதுக்கப்புறம் பவுன்ஸ் பேக். ஒரு பாலை செவுத்துல அடித்தோன்னா போய் அது செவுத்துல அடிக்கிற வரைக்கும் தான் அதோட வேகம். அடித்ததுக்கப்புறம் திரும்பி பின்னாடி பேக்கில் தான் வரணும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி அவங்க பீக்குக்கு போகட்டும். அந்த இன்னர் கான்ஃப்ளிக்ட் பீக்குக்கு போனதுக்கப்புறம் ஆஹா இந்த இப்படியே இருந்தோன்னா நமக்கு பைத்தியம் பிடிச்சிரும், நம்ம பேசாமல் கான்டாக்ட் பண்ணிவிடுவோம், அவங்க இல்லாமல் நம்மளால் வாழவே முடியாது அப்படிங்கிற ஒரு டிசிஷனுக்கு வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணிவிடுவாங்க. ஓகே, இதுதான் இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் நமக்கு சொல்கிற ஒரு மெசேஜ். ஓகே, இது வந்து எல்லாருக்கும் ரீசனேட் ஆகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. உங்களில் சில பேரில் வந்து நிறைய பேர் உங்கள் பர்சன் உங்களை காண்டாக்ட் பண்ணாமல் இருக்கலாம், அவங்க நோ காண்டாக்டில் இருக்கலாம், பிளாக் பண்ணி வச்சுருக்கலாம். நீங்கள் கால் பண்ணுவீங்க, மெசேஜ் பண்ணுவீங்க, அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணி ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி கலெக்டிவ்ஸ்க்கான ரீடிங் இது இல்லை. ஓகேங்களா? இந்த ரீடிங் யாருக்கெல்லாம் ரீசனேட் ஆகுதோ கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் ரீசனேட் ஆகலை அப்படின்னா இது உங்களுக்கான ரீடிங் இல்லை, வேறு ஏதாவது ஒரு ரீடிங் உங்களுக்கு மேட்ச் ஆகும். ஓகே, அண்ட் இந்த ரீடிங் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம் மற்றவங்களுக்கும் இந்த வீடியோ யூஸ் ஆகுற மாதிரி ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம Sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பெய்டு பர்சனல் ரீடிங் வேணும், உங்களோட ரிலேஷன்ஷிப் அண்ட் கரியர் பற்றி ஒரு கிளியர் பர்ஸ்பெக்டிவ் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட மெயில் ஐடி கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணலாம். Okay, keep supporting me. Thank you.